சார் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நான் இது வந்து அறுவடைன்ற படம், ஒரு புது படம். தொடர்ந்து 10வது நாளாக 12வது நாளாக ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. செகண்ட் வீக்கு. கார்த்திகேசன் இவர் தான் டைரக்டர் கம் ஆக்டர், அவர் தான் ஹீரோ. இவர் ஏற்கனவே லாரான்னு ஒரு படம் பண்ணியிருக்கீங்க, இது ரெண்டாவது படம். இந்த படம் இவரே கதை திரைக்கதை வசனம் பண்ணி டைரக்ட் பண்ணி நடிக்கிறாரு. அதில் நான் ஒரு ஹீரோட மாமா ரோல் பண்ணுறேன். ஒரு நல்ல கேரக்டர், நல்ல கதை, அதனால் கேட்டோன்னே ஒத்துக்கிட்டு நான் வந்துட்டுருக்கேன். ஜெயன் வந்து இணை இயக்குனர்.
ஒரு இணை இயக்குனர், என்னோட இணை இயக்குனர்.
ஆமாம், அவர் ஜெயன் வந்து இணை இயக்குனர். நல்லா வந்துட்டுருக்கு. ஒரு திருவிழா செட்டப் இன்னும் 2-3 நாளில் ஒரு பெரிய செட்டப் பண்ணி அதில் வந்து சாங் ரொம்ப நல்லா கேட்டேன், நான் ரொம்ப நல்லா வந்திருக்கு சாங்கு. ஒரு கமர்ஷியலான, ஒரு பக்கா கமர்ஷியலான ஒரு ஆக்ஷன் லவ். இதை நீங்களே சொல்லுங்கள், எப்படி படம், எப்படிப்பட்ட படம், என்ன ஜானர் படம் சார்?
என் பேர் கார்த்திகேசன்.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு படம் லாரா பண்ணேன், இது ரெண்டாவது படம் அறுவடை. இந்த படத்தை நான் கதை பண்ணி நானே இயக்குறேன், நான் அப்புறம் ஹீரோ பண்ணுறேன். இது ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை, அது எப்படி சமூக பிரச்சனையாக மாறுது, இந்த சமூகத்தில் நடக்கிற பல விஷயங்களை அந்த படத்தை தோல் வச்சு காட்டுறோம். இதுக்காக நிறைய பிரச்சனை சந்தித்து தான் ஒரு நல்ல பட்ஜெட்டில் சார் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. சரவணன் சார், மற்ற எல்லாருமே இந்த டீம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த படம் வந்து வெற்றி பெற நீங்கள் தான் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும்.
thank you.
நன்றி.
இந்த படத்தோட கரு எப்படிங்கண்ணா? இது அந்த ஜாதி சார்ந்த படமா?
ஜாதி சார்ந்தது இல்லை, ஜாதி இல்லை, ஒரு தனி மனிதனுடைய சமூக பிரச்சனை தான் இது.
அதெல்லாம் இல்லை.
அது எப்படி சமூகத்தில் மாட்டி அவன் எப்படி வெளியில் வர்றான் அந்த பிரச்சனையிலேருந்து அப்படின்னு சொல்கிறது தான்.
சார் சரண் சார், அந்த ஜாதி ரீதியான படங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்குது.
எத்தனை நாள் ஷூட்டிங்?
அது ஒரு சிலர் ஒவ்வொரு கருத்து வைக்கிறாங்க. அது உங்களோட கருத்து எப்படி? அந்த படம் வரவேற்கக்கூடியதா எப்படி?
நல்ல படங்கள் வரவேற்கப்பட வேண்டிய விஷயந்தான். படம் நல்லா இருந்தால் வரவேற்கப்பட வேண்டியது தான். அது அப்போலேருந்து இருக்குது, அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இது அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது.
அந்த காலத்தில் பெரிய சர்ச்சையாக ஏற்படலையா சார்?
அந்த காலத்தில் இந்த மாதிரி மீடியா, உங்களை மாதிரி மீடியா இல்லை, கேள்வி கேட்குற மாதிரி ஆட்கள் இல்லை.
இது
இப்போ ஈஸியாக எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, எல்லாரும் மைக் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க, எல்லாரும் கேமரா வச்சுருக்காங்க, கையிலே எல்லாமே இருக்குது. ஊடகங்கள்லாம் நிறைய பெருத்துருச்சு, வளர்ந்துருச்சு. அதனால் கேள்விகளும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும், காலப்போக்கில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
சரி,
அதேமாதிரி சிறிய பட்ஜெட் படம் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான படங்கள் வந்து எடுக்கிறாங்க. ஆனால் வெளியில் வர்றது இல்லையே சார்.
தியேட்ரு சரியான தியேட்டர்லாம் கிடைக்கிறதில்ல. இன்னுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்குங்க. அதுக்கு
தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து முடிவெடுக்கணும். இப்போ வரப்போகிற எலெக்ஷனில் ஒரு நல்ல தலைவர் ஒருத்தர் செலக்ட் ஆகி அவங்க வந்து வர இதில் வந்து நல்ல முறையாக தயாரிப்பாளர் சங்கத்தை செயல்படுத்தினா இதெல்லாம் சரியாயிடும், எல்லாமே சரியாயிடும்.
200 கோடி 300 கோடி போட்டு எடுக்கிற படங்களும் கூட ஃப்ளாப் ஆயிடுது. ஆனால் சின்ன பட்ஜெட்டில் எடுக்கிற படங்கள் நல்லா ஹிட் ஆகுது. அதை பற்றி உங்கள் கருத்து?
இது காலங்காலமாக சினிமாவில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். புது வசந்தம்னு ஒரு படம் எனக்கு தெரிஞ்சு 90ல், அது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம். சூப்பர் குட் சௌத்ரியே சினிமாக்கே புதுசு, சூப்பர் குட் சௌத்ரியே புதுசு.
அந்த படம் ஓடின மாதிரி இது வரைக்கும் அப்படி ஒரு படம் ஓடினதா சரித்திரமே இல்லை. அப்படி ஒரு ஹிட்டு படம். அதுக்கப்புறம் தான் முரளி பெரிய ஹீரோ, அதுக்கப்புறம் தான் விக்ரமன் பெரிய டைரக்டர், அதுக்கப்புறம் தான் சூப்பர் குட் பெரிய நிறுவனமாச்சு. அதனால் எப்போவுமே சின்ன படங்கள் ஓடி தான் பெரிய படமாக மாறும். அப்படி பெரிய படமாக மாறி அவங்க பெரிய மனிதர்களாக மாறுவாங்க, பெரிய இயக்குநர்களாக மாறுவாங்க, பெரிய தயாரிப்பாளர்களாக மாறுவாங்க. இது காலங்காலமாக சினிமாவில் நடந்துட்டு இருக்க வந்துட்டு இருக்க ஒரு வழி வழியாக தொடர்ற இது ஒரு விஷயம். இது வந்து ஆச்சரியப்படுறதுக்கோ கேள்வி கேட்கறதுக்கோ ஒன்றும் விஷயமே கிடையாது.
இந்த நிலைமை மாறுறதுக்கு இப்போ இருக்கிற நடிகர் நடிகைகள் எந்த அளவுக்கு வலியுறுத்துறீங்க சார்?
எல்லாரும் ஒத்துழைச்சிட்டு இருக்காங்க, எல்லாரும் நல்லபடியாக அவங்கவுங்க வேலையை பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லாத்தையுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து எல்லாமே இறை செயல். ஒரு படம் ஓடுது ஓடலை அப்படிங்கிறது வந்து எல்லாமே கடவுள் அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த சினிமாவில் வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியும். சினிமா மட்டும் இல்லை, எதுலேயுமே அது மாதிரி கடவுள் அருள் பெற்றவன் நல்லா ஜெயிப்பான், அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும்.
இந்த படத்துடைய ஹீரோயினுடைய ரோல்.
அவங்கள்ட்டே கேளுங்க, ஹீரோயின் என்ன சொல்லுங்க ஹீரோயின்.
கேரக்டர் வந்து ரொம்ப அழகான ஒரு கேரக்டர், ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் அது. ஸோ அதில் வந்து நான் ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ மூவி டீம் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you.
இது ஃபஸ்ட்டு படங்களானா
இல்லை, ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். பட் இப்போ தான் ஒரு 2 மூவிஸாக பண்ணிகிட்ருக்கேன் இப்போது இந்த லைனாக.
தொண்டாமுத்தூரை செலக்ட் பண்ண என்ன காரணம் சார்?
அதுக்கு தயாரிப்பாளர் தான் காரணம். இவர் வந்து கோயம்புத்தூர்காரரு.
அது எனக்கு நான் கோயம்புத்தூர் இந்த ஏரியா எனக்கு ரொம்ப பழக்கமான ஏரியா.
ஆமாம் ஆமாம்,
என்னுடைய கதையுடைய காட்சி அமைப்புகள் இந்த லொக்கேஷன் வந்து இந்த சப்போர்ட்டாக இருந்தது. இங்கே உள்ள மக்களும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
நீ ஷூட்டிங் நீ எத்தனை நாள் போகிறீங்க?
இன்னும் ஒரு 15 நாள் ஷூட் இருக்குது. மொத்தம் இது 2 ஷெடியூல் முடிஞ்சிருக்கு. இந்த 3 ஷெடியூல் 4 ஷெடியூல் மொத்தம் போட்டிருக்கிறோம்.
ரிலீஸ் எதுவும் பிளான் பண்ணிருக்கீங்க?
ப்ளீஸ் நெக்ஸ்ட் இயர் 6 month அந்த ரேஞ்சில் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த படம் கொஞ்சம் பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால்
சார் சரவணன் சார், பருத்தி வீரன் படத்தில் வந்த சரவணன் சார் மாதிரியே இன்னொரு படம் எப்போ எதிர்பார்க்கலாம்?
அதான் சொல்கிறேன், கடவுள் கிருபை இருந்ததுன்னா அருள் இருந்ததுன்னா சீக்கிரமே வரும்.
இந்த ரஜினி கமல் சுந்தர்சி கூட்டணி பிரிஞ்சிருச்சு, அதை பற்றி
சரிங்க, நாங்கள் எங்கள் படத்தோட வேலை தாங்க சரியாக இருக்குது. அவங்க தேடிட்டும் பிரிக்கிட்டோம், அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரவணன் சார் நீங்கள்.
இல்லை, அது வந்து என் தலைவன் படம். அதனால நான் வந்து அதுக்கு அது நான் யார் அந்த டைரக்ட் பண்ண போறாரு உங்களை மாதிரியே நானும் கியூரியாசிட்டியோட இருக்கேன், அவ்வளோதான். ஆமாம், thank you.
பொதுவாக இப்போது ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, நீ காதில் உங்களுக்கு வந்திருக்கும் கண்டிப்பாக.
ம்,
பத்திரிகையாளருக்கும் நடிகருக்கும் ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அது ஒரு பெரிய சர்ச்சையாகி அது நடிகைக்கும் அது வந்து ஒரு பெரிய
நடிகைக்கும். ம்,
யூடியூபர்.
சர்ச்சை நேஷ்னல் லெவலில் போச்சு.
ஆமாம்,
ஸோ அதை பற்றி நீங்கள் உங்களோட கருத்து?
எனக்கு அந்த பத்திரிகையாளர் வந்து ஒரு நீண்ட கால நண்பர். அந்த பொண்ணும் எனக்கு தெரிஞ்ச பொண்ணு. அந்த பொண்ணு சின்ன வயசில் அது அவர் நடிக்க வந்ததுலேருந்து எனக்கு தெரிஞ்ச பொண்ணு. இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஹேப்பன். இது வந்து ஒன்றும் பெரிய ஒரு தவறு இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இருந்தாலும் அவரும் மன்னிப்பு கேட்டுட்டாரு, அவங்களும் அதை ஏற்றுக்கிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க. இது முடிஞ்சு போனது விஷயம். அதை போய் திருப்பி போட்டு கிள.